ஓம் ராஜராஜேஸ்வரியே நமஹ. அன்னையே அன்னை பூரணியே ஆடிவா ஆடிவா அன்னையே அன்னை பூரணியே ஆடிவா ஆடிவா அன்னையே அன்னை பூரணியே ஆடிவா ஆடிவா. அமெரிக்க மண்ணிலே ஆதரிக்கும் தேவியே, அமெரிக்க மண்ணிலே ஆதரிக்கும் தேவியே, எமக்காக எழுந்தருளி இருக்கின்றாய் தேவியே, எமக்காக எழுந்தருளி இருக்கின்றாய் தேவியே. கரணையா தந்தாரே சைவத்தின் திருவுருவை வரமாக வணங்கினோம் வாய் திறந்து பல நாமம். கரணையா தந்தாரே சைவத்தின் திருவுருவை வரமாக வணங்கினோம் வாய் திறந்து பல நாமம். அன்னையே அன்னை பூரணியே ஆடிவா ஆடிவா அன்னையே அன்னை பூரணியே ஆடிவா ஆடிவா. பூக்களிலே பூத்திருக்கும் புன்னகையின் ஒளியே, பக்களிலே பரவசமே பக்தியிலே பாமினியே. பூக்களிலே பூத்திருக்கும் புன்னகையின் ஒளியே, பாக்களிலே பரவசமே பக்தியிலே பாமினியே. வாக்கினிலே வாய் மலர்வாய் வந்தவரை ஆற்றிடுவாய், வாக்கினிலே வாய் மலர்வாய் வந்தவரை ஆற்றிடுவாய். காக்கின்றாய் உன்னை நம்பி உள்ளத்தால் உவந்தோரை, காக்கின்றாய் உன்னை நம்பி உள்ளத்தால் உவந்தோரை. அன்னையே அன்னை பூரணியே ஆடிவா ஆடிவா அன்னையே அன்னை பூரணியே ஆடிவா ஆடிவா அன்னையே அன்னை பூரணியே. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி போற்றி. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, சிவபாதி அமைந்தவளே ஸ்ரீ சங்கரவாகினியே. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, பலாலி மண்ணிலும் பழுதுபடாதிருந்தாயே. உலாவி வரும் உன் தோப்பில் உவகையே ஓங்குதம்மா. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, சிவபாதி அமைந்தவளே ஸ்ரீ சங்கரவாகினியே. தித்திக்கும் தேன் தமிழில் தேவியே உனை பாட வந்தேன், வித்தைக்கும் எட்டாத வேதாந்த சுரூபியே பாட வந்தேன். பக்திக்கும் பார்வையிலே பத்தினி உனை பாட வந்தேன், தித்திக்கும் வெற்றியினாள் செம்பவள பேரழகே. திக்கும் வெற்றியினால் செம்பவள பேரழகே பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியே உனை பாட வந்தேன், பாட வந்தேன், பாட வந்தேன். அன்னையாய் வந்தமர்ந்தாய் அமெரிக்க மண்ணிலே, அன்னையாய் வந்தமர்ந்தாய் அமெரிக்க மண்ணிலே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிந்தாயே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிந்தாயே. கோவிலிலா ஊரில் குடியிருக்க வந்தவளே, கோவிலிலா ஊரில் குடியிருக்க வந்தவளே, தாயினும் தாயே ராஜராஜேஸ்வரியே, தாயினும் தாயே ராஜராஜேஸ்வரியே. அன்னையாய் வந்தமர்ந்தாய் அமெரிக்க மண்ணிலே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிந்தாயே. கோவிலிலா ஊரில் குடியிருக்க வந்தவளே, தாயினும் தாயே ராஜராஜேஸ்வரியே பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியுனேன், தித்திக்கும் தேன் தமிழில் தேவியுனை பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியுனை பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியுனை பாட வந்தேன். வித்தைக்கும் எட்டாத வேதாந்த சொரூபியே, வித்தைக்கும் எட்டாத வேதாந்த சொரூபியே. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, சிவபாதி அமைந்தவளே ஸ்ரீ சக்கரவாகினியே. அம்மா அம்மா.